போக்குவரத்து தொழிலாளர்களின் ஆறு அம்ச கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, கூடுதல் தகவல்கள்.
அரசு போக்குவரத்து கழகங்களில் ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்துதான் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் வந்து தற்போது இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக அரசு போக்குவரத்து கழகங்களிலிருந்து பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை உடனே துவங்க வேண்டும். அதே போல அரசு போக்குவரத்து கழகங்களில் வரவு மற்றும் செலவு பற்றாக்குறையை வந்து அரசு வழங்கிட வேண்டும். அதே போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகள் தான் இந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரதான கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த கோரிக்கைகளை முன்வைத்துதான் கடந்த ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வேலைநிறுத்தம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அதன் அடிப்படையில் பண்டிகை நெருங்குவதால் போராட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வந்து கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் தான் அந்த போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டு இன்று மீண்டும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நான்காவது கட்டமாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் தொழிலாளர் நலத்துறை தனி இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் தற்போது இந்த பேச்சுவார்த்தையான தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் பங்கேற்றுள்ளனர். தொடர்ச்சியாக இந்த ஓய்வு பெற்ற அந்த தொழிலாளருக்கான அகவிலைப்படி அந்த நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த தொழிற்சங்கத்தின் முக்கிய கோரிக்கையாக இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய முத்தரப்பு பேச்சுவார்த்தையிலாவது அதற்கான ஒரு தீர்வு எட்டப்படும் என்ற எதிர்பார்ப்புடன் தற்போது இந்த பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.